அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு காக்கா வலிப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபிட்ஸு ஒரு வந்துடுச்சுனாக்கா நாம் பஸ்ஸில் போகும்போதோ இல்லை ரோட்டில் போயிட்டு இருக்கும்போதோ இந்த காக்கா வலிப்பு வந்த மனிதர்களை நாம் வந்து பார்ப்போம். அது வந்து ரொம்ப ஃபேஸ் பண்ண முடியாத இதெல்லாம் வந்து இருக்கும். அப்போ அப்படி வந்து இருக்கின்ற இந்த காக்கா வலிப்புக்கு வர்ம முறைப்படி எவ்வாறு தீர்வு நாம் வந்து சொல்லலாம் அப்படின்றத பார்த்தோம்னாக்கா, இப்போ காக்கா வலிப்புகை பொறுத்தவரையிலையும் முதல்ல நாம் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, சீரும் கொல்லி அப்படின்ற இந்த புள்ளி, இந்த திறந்த வர்மம் இருக்கு இல்லையா, இதுக்கு நேர் எதிர் வந்து சீரும் கொல்லி. இந்த சீரும் கொல்லியை ஆக்டிவேட் பண்ணணும். இதை ஒரு 25 தடவை கிளாக் வைஸில், 25 தடவை ஆன்டி கிளாக் வைஸில் ஆக்டிவேட் பண்ணிங்கனாக்கா உடனே வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதுக்கு அடுத்தது உச்சி வர்மம். இந்த உச்சி வர்மம்ன்றது இங்கேருந்து 8 விரல் வந்து மேலே இருக்கும். அது வந்து இந்த உச்சி வர்மம். இந்த உச்சி வர்மத்தை வந்து இந்த திறந்த வர்மத்துலேருந்து 8 விரல் மேலே இருக்கிறத இதை வந்து ஆக்டிவேட் பண்ணிங்கனாக்கா, ஆக்டிவேட் பண்ணானாக்கா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அடுத்தது வந்து
வாங்க வாங்க.
இந்த புள்ளி இருக்கு. இந்த புள்ளியை ஆக்டிவேட் பண்ணனாக்கா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். டக்குன்னு வந்து எழுந்துருவாங்க. இதை அழுத்தி மேலே எழுந்திருக்க வைக்கலாம். அழுத்தலாம், அணுக்கலாம், மேலும் கீழும் ஆட்டி அசைக்கலாம், சுழற்சி, வல சுழற்சி, இட சுழற்சி பண்ணலாம். இதை அத்தனையும் பண்ணிங்கனாக்கா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அடுத்தது இப்போ இந்த காக்கட்டை வர்மம், இந்த இடத்த அழுத்துறது மூலயமாக அதுக்கு இன்னும் வந்து அதை அரெஸ்ட் பண்ணலாம். அடுத்தது இந்த வளமுடிந்த வர்மம், இந்த பாயிண்ட்டு, இந்த மண்டை இருக்கு இல்லையா, இந்த மண்டை, இந்த எலும்பு வந்து இந்த இடத்துல ஒரு முடிச்சிருக்கும். இந்த முடிச்சை வந்து வல சுழற்சி ஒரு 15 தடவை, இட சுழற்சி ஒரு 15 தடவை சுழற்றுறது மூலயமாக அதுக்கு நல்ல ஃபிட்ஸை வந்து கம்ப்ளீட்டாக கண்ட்ரோல் பண்ணலாம். அதுக்கு கீழே இங்கேருந்து ஒரு 6 விரற்கடை கீழே வந்தீங்கன்னாக்கா இங்கே ஒரு பாயிண்ட் இருக்குது. இந்த பாயிண்ட்டை வந்து நீங்கள் வந்து ஆக்டிவேட் பண்ணிட முடியுமா, அதை வந்து அழுத்தம் கொடுக்கறது மூலயமா, ஒரு அரை மாத்திரை அழுத்தம் கொடுக்கறது மூலயமாக இந்த ஃபிட்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். இதெல்லாம் வந்து ஃபிட்ஸுக்கு உண்டான கண்ட்ரோல் பாயிண்ட். அடுத்தது இங்கே இருக்கிற கவுளிக்காலத்தை வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணுறது மூலயமா அதை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். லெஃப்ட்டு ரைட்டு இதை வந்து நாம் வந்து ஆக்டிவேட் பண்ணணும். லெஃப்ட்டு ரைட்டு இதை வந்து ஆக்டிவேட் பண்ணணும். அடுத்தது வந்து இந்த முட்டியினுடைய பின்பகுதி இதை ஆக்டிவேட் பண்ணணும். ஆக்டிவேட் பண்ணினாக்கா ஃபிட்ஸ் வந்து கண்ட்ரோலுக்கு வந்துடும். அடுத்தது இந்த பகுதி, இந்த கையினுடைய இந்த பகுதி இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு பகுதியும் இதை வந்து அழுத்தி அணுக்கிறது மூலயமாக அதை கண்ட்ரோலுக்கு கொண்டு வரலாம். இது வந்து பர்மனன்ட் க்யூர். இது ஃபிட்ஸுக்கு வந்து பர்மனன்ட் க்யூர். இப்போ வந்து கைக்கு வந்து நாம் வந்து பாயிண்ட் வந்து இதை அணுக்கணும். இதே மாதிரி காலுக்கும் நாம் வந்து செய்யறது மூலயமா இந்த ஃபிட்ஸை வந்து குறைச்சிக்கலாம். பாருங்க, பாருங்க, இதை வந்து இதே மாதிரி ரெண்டு கால்லையும் வந்து இது பண்ணுறது மூலயமா குறைச்சிக்கலாம். இதெல்லாம் வந்து பேசிக் பாயிண்ட்ஸ். இதை வந்து ப்ராப்பராக வந்து தொடர்ந்து ஒரு வாரத்துக்கு நீங்கள் வந்து ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணிங்கனாக்கா கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்து அரெஸ்ட் பண்ணலாம். இன்னொன்று வந்து முதுகு தண்டுவடம் நீங்கள் கம்ப்ளீட்டாக அரெஸ்ட் பண்ணணுன்னாக்கா இந்த முதுகு தண்டுவடத்தை சீர் செய்யணும். இந்த முதுகு தண்டுவடத்தை சீர் செய்யாத ஃபிட்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக வந்து அரெஸ்ட் ஆகும்னாக்கா அது முடியவே முடியாது. அதனால் ஸ்பைனல் கார்டை நேர்த்தி செய்யணும். Spinal cord alignment is very important to arrest the fits. அதை ப்ராப்பராக பண்ண முடிந்தால் வர்ம ஆசான்களிடம் நேரில் வந்து போயிட்டு இதெல்லாம் இது பண்ணிவிட்டு நீங்கள் பர்மனண்ட்டாக வந்து நீங்கள் ஃபிட்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இது எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். தமிழ் மருத்துவம், ஆதி தனி தமிழ் மருத்துவம், இதுதான் தமிழர்களின் தொன்மையான மருத்துவ முறை. இந்த மருத்துவ முறை தான் வர்ம மருத்துவத்தில் மிகச்சிறந்த ஆற்றல் மிக்க மருத்துவங்கள் இங்கே வந்து சொல்லிக் கொடுக்கப்படும். இதையெல்லாம் பயன்படுத்தி எல்லாரும் வந்து அவரவர்களுடைய இருப்பிடங்களுக்கு ஒரு எமர்ஜென்சிக்கு இதெல்லாம் பயன்படுத்தி நீங்கள் ஒரு நல்வழிப்படுத்தலாம். நன்றி, வணக்கம்.